Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மல்லிகை பூ போல் நல்ல வெள்ளை வெளர்னு சூப்பர் சாஃப்டான ஒரு idli recipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது கஞ்சிக்கரிசி idli. இந்த கஞ்சிக்கரிசியோட மகிமையை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான அரிசி தான் இது. சின்ன குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டாக நம்ம சோறு கொடுக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து நோன்பு கஞ்சி, கிண்ணத்தப்பம், கிச்சடி, idli இந்த மாதிரி எல்லா விதமான ரெசிபீஸுக்கும் சூப்பரான ஒரு அரிசி தான் இது. இந்த கஞ்சிக்கரிசியை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்க பச்சரிசி மாதிரி இருக்கும், ஆனால் பச்சரிசி கிடையாது. நீங்கள் நினைக்கிறது மாதிரி இது சாதாரண idli அரிசியும் கிடையாது. நம்ம ஒரு சில பாஸ்மதி ரைஸ் எல்லாம் வாங்கும்போது அந்த அரிசிக்குன்னு தனி ஒரு மணம் இருக்கும். அதே போல் தான் இந்த கஞ்சிக்கரிசிக்குன்னு தனி ஒரு மணமும் சுவையும் உண்டு. இந்த அரிசியில் நம்ம கிண்ணத்தப்பம் செய்தாலும் சரிதான், idli வேக வச்சாலும் சரிதான், நல்ல வெள்ளை வெளையர்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த அரிசிக்கு பெயர் பெற்ற இடம் திருவிதாங்கோடு தான். ஆனால் இப்போ இது எல்லா ஊர்கள்லையும் கிடைக்குது. கஞ்சிக்கரிசின்னு நம்ம கேட்டு வாங்கணும், அப்போ தான் இந்த அரிசி கிடைக்கும். நோன்பு காலங்களில் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ரெசிபிக்கெல்லாம் கன்னியாகுமரி மாவட்ட முஸ்லீம்ஸ் அதிக அளவில் யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தான் இந்த கஞ்சிக்கரிசி. இந்த கஞ்சிக்கரிசி யூஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு சூப்பர் சாஃப்டான idli எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்து இதில் 3.5 ஆழாக்கு அளவுக்கு கஞ்சிக்கரிசி சேர்த்துருக்கேன். இனி அடுத்ததாக இது கூட அரை ஆழாக்கு அளவுக்கு பச்சரிசி சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி ஆழாக்கு எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த கப்பு வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது 4 பங்கு அரிசிக்கு 1 பங்கு உளுந்தை சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி idli செய்ய போகிறோம். இதில் 3.5 பங்கு அரிசி கஞ்சிக்கரிசி, அரை பங்கு பச்சரிசி, 1 பங்கு உளுந்தை சேர்க்க போகிறோம். இந்த கஞ்சிக்கரிசி கிடைக்காதவங்க இந்த மெஷர்மெண்ட்டில் மாவு அரைக்கிறதுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா செங்கல்பட்டு அரிசி யூஸ் பண்ணலாம், idli அரிசி யூஸ் பண்ணலாம், உருண்டையாக இருக்கக்கூடிய பச்சரிசி யூஸ் பண்ணலாம். இப்போ நான் எடுத்திருக்கக்கூடிய இந்த பச்சரிசிக்கும் கஞ்சிக்கரிசிக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போது தெரியுதா? இந்த கஞ்சிக்கரிசி பார்க்குறதுக்கு லைட்டாக ஒரு பழுப்பு நிறத்தில் இருக்கும், பச்சரிசி நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. அரை பங்கு பச்சரிசியும் 3.5 பங்கு கஞ்சிக்கரிசியும் எடுத்தாச்சு. இது ரெண்டையும் ஒரே பவுலில் சேர்த்து இதை தனியாக வைக்கலாம்.
இப்போ இந்த பச்சரிசியும் கஞ்சிக்கரிசியும் ஒன்றா சேர்த்து நான் ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக இன்னொரு பவுல் எடுத்து நம்ம உளுந்து சேர்க்க போகிறோம். இதில் நம்ம அரிசி அளந்தெடுத்த அதே ஆழாக்கில் தான் ஒரு ஆழாக்கு அளவுக்கு உளுந்து எடுக்க போகிறேன். நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போது இந்த உளுந்தை நல்லா பொங்க பொங்க ஆட்டி எடுத்தால் தான் idli நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கு இந்த உளுந்தை வாங்கும்போது பார்த்து வாங்கணும். உளுந்தை வாங்கும்போது இந்த மாதிரி பெரிய சைஸாக இருக்கிறது மாதிரி உளுந்தை பார்த்து வாங்கணும். சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய உளுந்து வந்து அதிகம் விளையாத உளுந்து தான். அந்த உளுந்தில் நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா மாவு பொங்கவும் செய்யாது, idli நல்லா சாஃப்டாகவும் வராது. இதை கவனிக்கணும். இப்போ இந்த அரிசியும் உளுந்தையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுக்கலாம். அதே போல் இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். இந்த உளுந்தை நம்ம கழுவும் போது ரொம்ப நேரம் போட்டு கையால் கழுவி எடுக்காமல் லைட்டாக இந்த மாதிரி குறைஞ்சது 2 தண்ணியில் கையால் கழுவினதுக்கப்புறமா 3வது தண்ணியை அலசி ஊற்றிட்டு 4வது தண்ணியில் அப்படியே ஊற வச்சிடணும். ரொம்ப நேரம் போட்டு இந்த உளுந்தை கழுவினீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பசத்தன்மையெல்லாம் போயிடும். அப்படி இருந்தாலும் கூட உளுந்து மாவு நல்லா பொங்கி வராது. அவ்வளோதான். நான் இப்போ 2 தண்ணியில் தான் லைட்டாக கழுவி எடுத்தேன். 3வது தண்ணியை இந்த மாதிரி அலசி ஊற்றிட்டு 4வது தண்ணியில் ஊற வைக்க வேண்டியது தான். தண்ணியில் ஊற வைக்கும்போது நான் தண்ணி அளந்து சேர்க்க போகிறேன். நான் உளுந்து அளந்தெடுத்த அதே ஆழாக்கில் தான் 4 மடங்கு தண்ணி சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டே நான் சொன்னது மாதிரி விளையாத உளுந்து எடுத்திங்கன்னா, அதாவது சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய உளுந்து எடுத்திங்கன்னா இந்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்காது. இதே போல் கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய நல்ல உளுந்து எடுத்தால் மட்டும்தான் இந்த 4 மடங்கு தண்ணி உங்களுக்கு அரைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த உளுந்தில் தண்ணி சேர்த்து இதை அப்படியே மூடி வைக்கலாம். நான் இப்போ அரிசியையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. அரிசியை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்ததுக்கப்புறமா இது போல் தண்ணி ஊற்றி இந்த பாத்திரத்தை மூடி போட்டு அரிசியும் உளுந்தையும் நல்லா ஊற விடலாம். இந்த உளுந்து 2 மணி நேரத்திலே ஊறி வந்துடும். ஆனால் இந்த அரிசி ஊறி வர்றதுக்கு குறைஞ்சது 4 மணி நேரமாவது ஆகும். 4 மணி நேரமாவது குறைஞ்சது ஊற வச்சதுக்கப்புறமா மாவு அரைக்கலாம். ஆனால் நமக்கு கரெக்டாக 4 மணி நேரத்துலாம் மாவு அரைக்க முடியாது. நம்ம ஒரு சில வேலைகளில் இருப்போம். ஒரு சில டைமில் கொஞ்சம் கூடுதலாகவே டைம் எடுக்கும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரிசியும் உளுந்து நல்லா ஊறினா போதும், மாவு அரைக்க வேண்டியதுதான். நான் இப்போது காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாம் இந்த அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சேன். நான் மாவு அரைக்க போகிற டைம் எது தெரியுமா? சாயங்காலம் 6 மணிக்கு தான். எனக்கு இப்போ தான் டைம் கிடச்சிது. அரிசியும் உளுந்தும் ஊறி வரதுக்கு குறைஞ்சது 4 மணி நேரம் போதும். ஆனால் இந்த மாவு புளிச்சு பொங்கி வரணுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம அடுத்த நாள் காலையில் idli செய்யணுன்னா சாயங்காலம் ஒரு 3-4 மணிக்கெல்லாம் இந்த மாவை அரைச்சி வச்சுட்டோன்னா அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது இந்த மாவு கரெக்டான அளவில் புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கும். இனி கிரைண்டரை ஓட விட்டு இந்த உளுந்தை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். உளுந்தை எதுக்கு ஃபஸ்ட்டு அரைக்கிறோம்னா, நம்ம அரிசி அரைச்சதுக்கப்புறமா உளுந்து அரைச்சோன்னா இந்த கிரைண்டரை கழுவி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும். இதே இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அரிசி அரைச்செடுத்தோன்னா கிரைண்டர் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம உளுந்து ஊற வைக்கும்போது ஒரு பங்கு உளுந்துக்கு 4 பங்கு தண்ணி சேர்த்துருந்தோம். இந்த 4 மடங்கு தண்ணியை இந்த உளுந்து அரைக்கும்போது ஃபுல்லாகவே சேர்க்கணும். அது எப்படின்னா, உளுந்து அரைக்க தொடங்கும் போதே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தெளித்து விட்டு தெளித்து விட்டு அரைச்செடுக்கணும். ஒரே அடி அந்த தண்ணியை ஊற்றக்கூடாது. கொஞ்ச நேரம் ஓட விடணும். அதுக்கப்புறமா தண்ணி தெளிக்கணும். இந்த மாதிரி இந்த தண்ணியை ஃபுல்லாகவே இந்த உளுந்தில் சேர்க்கும் வரை பக்கத்துலேயே நிற்கணும். அதுபோல் இந்த கிரைண்டரில் சைடில் இருக்கக்கூடிய உளுந்தையெல்லாம் கையால் ஒதுக்கி விட்டுட்டு இந்த மாவு பாதி அரையுது வரைக்கும் பக்கத்துலேயே நின்று தண்ணி தெளித்து விட்டால் போதும். மாவு நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்க்க நிற்கக்கூடாது. அப்புறமா உளுந்து மாவு வந்து ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஆகிடும். மாவு அரைக்கும் போதே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டோம்னா இந்த மாவு நல்லபடியாக அரைஞ்சு கிடைக்கும். அதுக்கப்புறமா idli மாவு பொங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம திரும்ப தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையும் வராது. மாவு நல்லா சூப்பராகவே இருக்கும். நம்மள ஒரு சில பேர் நினைக்கிறது எப்படின்னா, idli க்கு மாவு அரைக்கும் போது உளுந்து நல்லா கெட்டியாக அரைச்செடுக்கணும், அரிசி மாவு நல்லா கெட்டியாக அரைச்செடுக்கணும்னு. ஆனால் அப்படி கிடையாது. இந்த idli க்கு மாவு அரைக்கும் போது மாவு அரைக்கும் போதே தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துடணும். மாவு அரைச்சி அந்த மாவு பொங்கி வந்ததுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்க்க நின்னீங்கன்னா அந்த மாவோட குவாலிட்டியை மாறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் செய்யக்கூடிய இட்லியோ தோசையோ நல்லா வராது. இப்போ இந்த உளுந்து மாவில் நம்ம ஊற வச்ச எல்லா தண்ணியையும் ஃபுல்லாகவே சேர்த்தாச்சு. மாவை அரைக்க அரைக்க கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தெளித்து விட்டு தெளித்து விட்டு நான் ஃபுல்லாக தண்ணியை சேர்த்தாச்சு. இனி என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கிரைண்டரை மூடி போட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் இந்த கிரைண்டரை ஓட விட்டு இந்த மாவை நல்லா பொங்க பொங்க ஆட்டி எடுக்கலாம். மாவு நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் கழித்து இந்த மாவை எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நான் உளுந்து ஊற வச்ச அதே பவுலில் தான் இந்த மாவை எடுத்து வைக்க போகிறேன். எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பார்ப்போம். இந்த உளுந்து ஊற வச்ச பாத்திரத்திலேயே நான் மாவையும் எடுத்தாச்சு. இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே நமக்கு மாவு கிடச்சிருக்கு. இனி இந்த பாத்திரத்தை மூடி போட்டு அப்படியே வைக்கலாம். அடுத்ததாக அரிசி அரைச்செடுக்க போகிறோம். இந்த அரிசி அரைக்கும்போது இந்த அரிசி அரைச்செடுக்கக்கூடிய அளவுக்கு தண்ணி நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியில் நான் அளந்து சேர்க்கவே இல்லை. நமக்கு அரிசி அரைச்செடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ அரிசியையும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இந்த கிரைண்டரை ஓட விட போகிறேன். இந்த மாவு எப்படி இருக்கணும்னா, ஆப்பத்துக்கு மாவு அரைக்கும்போது எந்த அளவுக்கு லூஸாக இருக்குமோ அப்படி அரைச்செடுத்தா போதும். அதே போல் இந்த மாவும் நல்ல வெண்ணெய் மாதிரி அரைஞ்சிருக்கணும். ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? நான் இன்றைக்கி idli க்கு மாவு அரைக்கும்போது சோறு சேர்க்காம தான் அரைச்செடுக்க போகிறேன். பொதுவாக நான் idli மாவில் அரைக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு சோறு சேர்த்து தான் அரைச்செடுப்பேன். இன்றைக்கி நான் அரைச்செடுக்கக்கூடிய இந்த idli மாவில் சோறு சேர்க்கவே இல்லை. அதே போல் வெந்தயமும் சேர்க்கவே இல்லை. வெறும் உளுந்தும் அரிசியும் தான். இந்த அரிசி மாவை நம்ம அரைச்சதுக்கப்புறமா எந்த அளவுக்கு லூஸாக இருக்குது பார்த்தீங்களா? ஆப்ப மாவு மாதிரி இருக்கும். இப்படி இருந்தால் போதும். மாவு நல்லா வெண்ணெய் மாதிரி அரைஞ்சாச்சு. இனி இந்த மாவு கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த உளுந்து மாவையும் கூட சேர்த்து கிரைண்டரில் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். கையாலே மிக்ஸ் பண்ண வேண்டாம், கரண்டியாலே மிக்ஸ் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக மாவு அரைக்கும் போது நம்ம இந்த மாதிரி பண்ணினா போதும். நிறைய மாவு அரைக்கிறதா இருந்தால் பாத்திரத்தில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியது தான்.
இனி இந்த உளுந்து மாவு சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த டைம்லேயே சேர்க்கலாம். உப்பு சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கிரைண்டரை ஓட விடக்கூடாது. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் ஆனதும் கிரைண்டர் ஆஃப் பண்ணி இந்த மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இனி இந்த கிரைண்டரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு தடவை ஓட விட்டுட்டு அந்த தண்ணியை இந்த மாவு கூட நான் சேர்க்க போகிறேன். இந்த கிரைண்டர் கழுவுன தண்ணியை நான் சேர்த்ததுனால கரண்டியால் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மாவோட பதம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு லூஸாக இருந்தால் போதும். அடுத்த நாள் எடுத்து பார்க்கும்போது இது இன்னும் நல்லா கெட்டி ஆகிடும். கரெக்டாக இருக்கும் நம்ம இட்லியெல்லாம் வேக வைக்கிறதுக்கு. மாவு எப்படி நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பார்த்தீங்களா? இனி idli வேக வைக்கும்போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும் அடுத்த நாள் idli வேக வைக்கிறதுக்கும் நான் 2 பாத்திரத்துலையா இந்த மாவை எடுத்து மாற்றி வச்சுருக்கேன். ஆனால் இந்த 2 பாத்திரத்தையும் நான் வெளியே தான் வைக்க போகிறேன். நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இனி இந்த மாவு அப்படி இருக்கட்டும், அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்க்கலாம். இப்போ அடுத்த நாள் காலையில் நான் இந்த மாவை எடுத்து பார்க்க போகிறேன். எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நான் நைட்டு மாவு அரிசி வச்சதுனால இந்த அளவுக்கு தான் பொங்கி வந்திருக்கு. ஒரு வேளை சாயங்காலம் அரிசி வச்சுருந்தேன்னா இதை விட இன்னும் பொங்கி வந்திருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய மாவை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த பவுலில் இருக்கக்கூடிய மாவில் தான் idli செய்ய போகிறேன். நம்ம அரைக்கும் போது இந்த மாவு எந்த அளவுக்கு லூஸாக இருந்து பார்த்தீங்களா? இப்போ கரெக்டான அளவில் திக்காக இருக்குது. இனி இதில் நம்ம தண்ணியோ உப்போ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே எடுத்து idli வேக வைக்க வேண்டியதுதான். இந்த மாவை மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு தெரியும் idli எந்த அளவுக்கு சூப்பராக வரும்னு. இனி idli தட்டில் இந்த மாவை ஊற்றி நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். idli தட்டில் இருக்கக்கூடிய தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இந்த 3 idli தட்டையும் நான் idli பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டாச்சு. இனி கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். நம்ம idli வேக வைக்கும்போது தீயை சிம்மில் வைக்கவோ தீயை குறைக்கவோ கூடாது. தீ நல்லா ஃபுல்லாக எரியணும். இப்போ 10 நிமிஷம் கழித்து நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக idli வந்திருக்கு பார்த்தீங்களா?
idli எப்படி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பார்த்தீங்களா? இனி இந்த idli தட்டை அப்படியே எடுத்து ஆற விடலாம். இந்த idli தட்டில் இருக்கக்கூடிய idli ஆறதுக்கு முன்னாடி நம்ம இந்த idli மேலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து வைக்கணும். அப்போ இந்த idli தட்டிலேருந்து idli எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு வேண்டி தான். இப்போ இந்த idli எல்லாம் ஓரளவுக்கு ஆறியாச்சு. இனி இதை அப்படியே ஒரு ஸ்பூனால் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஸ்பூனால் எடுக்கும்போதே தெரியும் இந்த idli எந்த அளவுக்கு பஞ்சு போல் இருக்குன்னு. அவ்வளோதான். கஞ்சிக்கரிசி யூஸ் பண்ணி மல்லிகை பூ போல் நல்ல வெள்ளை வெளையர்னு சூப்பர் சாஃப்டான ஒரு idli recipe நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டாக நீங்கள் idli கொடுக்க போகிறீங்கன்னா இந்த idli யை செய்து கொடுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாஃப்ட் மட்டும் கிடையாது, நல்ல மணமும் நல்ல டேஸ்ட்டும் அதே சமயம் நல்ல சத்தானதும் கூட. பிச்சு பார்க்கும்போது எப்படி பஞ்சு போல் வருது பார்த்தீங்களா? உண்மையாகவே இது ஒரு சூப்பரான idli recipe தான். இதே போல் இதே அளவுகளில் கஞ்சிக்கரிசியில் idli செய்து பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் பண்ணின இந்த கஞ்சிக்கரிசி idli உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.